சுகாஷ் அண்டைக்கு வரைக்குள்ள மீசியோட வந்தார். பின்னரும் வகுப்புக்கு வரைக்கும் ஒன்றையும் காணையில். ஏன்டா அதுக்கிட்ட நல்ல ரேக்கிங் கொண்ட சந்தித்து மீசையெல்லாம் வெட்டி வெட்டி தான் வரணும்னு இந்த
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி போன முதல் நாளும் பல்கலைக்கழகத்துக்கு போன முதல் நாளும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
மணிவண்ணன் நம்ம கிரவுண்ட் எங்கே இருக்குன்னு கேட்க மாட்டேன், லைப்ரரி எங்கே இருக்குன்னு காட்டும் பார்ப்போம். ஏன்னா நான் நடுவிலும் பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் கிரவுண்டுக்கு தான் போகிறது, பல்கலைக்கழகத்தில் போய் படிக்கிறேன். எங்களை டெம்பரரி அட்டாச்மெண்ட்டில் கொழும்புல வச்சு படிப்பீங்கன்னு சொல்லி கேட்குறேன் என்று சொல்லி என்னென்றாலும் வன்னி தலைமையும் இதுக்கு முடிவுக்கு போகும்.
இளம் அரசியல்வாதியாக பல்வேறு அழுத்தங்கள் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆறுதல் என்றால் என்ன?
நான் சந்தித்த மாதிரியான எதிர்ப்புகள் சூழ்நிலைகளை யாருமே எந்த ஒரு அரசியல்வாதியும் சந்திச்சிருப்பினம் என்று நான் நினைக்கிறேன். ஊர்லேயே அயல்ல சொல்கிறது வந்து தங்களோட பிள்ளைகளை என்னோட சேரக்கூடாது, அவ்வளோ குழப்படியா நான் என்று சொல்லுவேன். நான் குழப்படி தான். எங்களோட அடுத்த சந்ததிக்கு வந்து எங்களோட வரலாற்றை கடத்தும், எங்களோட மக்கள் எங்களோட இனம் சந்தித்த துன்பங்கள் துயரங்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அப்போ தான் இந்த இளைஞர்களுக்கும் உணர்வு வரும்.
தொடர்ந்து பேசலாம். இது nakkiransabai புட்டுக்கதை. பல விஷயங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அண்மையில வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை கடந்ததுக்கு அதுக்கு மேல் கூட்டு ஆட்டிறைச்சி கறி விருப்பம்னு சொன்னீங்க, திருப்தியா இருக்கா?
பிரமாதமான ஒரு சாப்பாடு உண்டகால தொண்டருக்கு உண்டு, இருந்தாலும் நாங்கள் கதைப்போம்.
கதை முடிஞ்ச பிறகு குறிப்பாக அண்மையில் இந்த தேர்தல் எல்லாம் முடிஞ்சிருந்தது, அதுல ஏதாவது புட்டுகள் உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கா?
பல புட்டுகள் வெளிப்பட்டிருக்கு, சில புட்டுகள் வெளியில் சொல்ல இயலாது.
ம் சொல்லக்கூடியவற்றை நீங்க சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் புட்டன்னு நீங்கள் எதை விரும்பி கேட்குறீர்கள்னு சொன்னீங்கன்னா நான் அதை சொல்கிறேன்.
இல்ல இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன். இந்த சில பேரை நம்பி இருந்திருப்பீங்க, அல்லது சில சம்பவங்கள் சில பேர் இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி உள் வீட்டுல தெரியும், ஆனா வெளியில தெரியாது, அப்படி எல்லாம் இருக்கும்.
நண்பர்கள் துரோகியான கதை அந்த மாதிரி.
தேர்தலில் வந்து இது சகஜம். நண்பர்கள் நண்பர்கள் என்ற அல்ல, அதுக்கு பேர் நண்பர்கள் அல்ல, சேர்ந்திருந்தார்கள் எல்லா நண்பர்கள் என்று நாங்கள் நினைச்சார்கள்.
சேர்ந்திருந்தாங்க.
களத்தில் இருக்கிற விஷயங்கள் நிறைய தேர்தல் காலத்தில் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நடந்தது?
இல்லை, இந்த இருபத்தி நாலில் வந்து சும்மா சொல்கிறேன்னா, இப்போ இப்போ எங்களுக்கு தான் வேலை செய்ய போகிறோம் என்று வருவாங்க. சில பேர் எங்கள்கிட்ட எங்கும் இதில் எல்லாம் எடுத்து கொண்டு போவாங்க. இப்போ இந்த பார்த்தா வேறு எங்கேயும் வேலை செய்து கொண்டு இருப்பாங்க, வேறு யாருக்கும் வேலை செய்து கொண்டு இருப்பாங்க. இப்படியான பலரை நாங்கள் இந்த தேர்தல் காலங்களில் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருந்தது. நாங்கள் எங்களை விட்ட நண்பர்கள் என்று நினைச்ச பலரும் வந்து தேர்தல் முடியும் மட்டும் ஓ உங்களோட நிற்கிறோம் மாதிரி காட்டுவாங்க. தேர்தல் முடிஞ்ச அப்புறம் அவர்கள் உண்மையாக எங்கே நின்றவே என்றது எங்களுக்கே தெரிய வரும். அது சில படங்களை பார்க்க அப்படியே இவர் எங்களை மாதிரி காட்டியிருக்கிறார், ஆனால் எங்களோட இல்லை, அது ஆக்களை சொல்கிறது சரியில்லை தானே. ஆனால் அப்படி நிறைய நிறைய ஆட்களை நாங்கள் அடையாளம் காணக்கூடிய உண்மையாக இருந்தது.
குறிப்பாக அரசியல் கட்சிகளுடைய பிரிவுகள், நிறைய கட்சிகள் வந்து அதை பற்றி உங்களுக்கு கருத்து.
இல்லை, அரசியல் கட்சிகள் இந்த பிரிவு தமிழ் மக்களுக்கு பெரிய ஒரு மாற்றம். அதுவும் tamil தேசியவாத அரசியலை பேசுகிற தரப்புகள் பல சுக்குநூறாக உடைஞ்சு போயிருந்தது. கட்சிகளுக்கு இடையில மோதல், கட்சிகளுக்கு உள்ள மோதல் என்று எங்களோட அரசியல் வந்து படுமோசமாக போட்டுது. அதால் tamil மக்கள் மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று ஒரு ஏமாற்றத்தை தான் திருப்பி சந்திச்சிருக்கிற மாதிரி எனக்கு தோன்றுது. நாங்கள் மாற்றத்தை கொண்டு வர போகிறோம் என்று நம்பி தெரிவு செய்தவர்கள் நான் நினைக்கிறேன் மிகப்பெரிய ஏமாற்றத்தை tamil மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல கொடுப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் முடிவில் பார்த்தீங்கன்னா இப்போவும் ஏமாறுறது பாதிக்கப்படுறது tamil மக்களாக தான் இருக்கணும், அரசியல்வாதிகள் இல்லை. அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் மாற்றி போட்டு தங்களோட லாபங்களை அனுபவிச்சுட்டு போயிடும். தேர்தலில் வந்து இந்த சொல்லுவாங்க, பொய் என்றதை டக்காண்டு உலகத்தை சுற்றி கொண்டு வந்துடும். அது வேகமாக எல்லார்ட்டையும் போய் சேரும். போலிகள் வந்து சரியாக போகும், உண்மையில் நகராது. ஆம வேகத்தில் உண்மையில் நகரும். அதால் மக்கள் அந்த போலிகளை கண்டு ஏமாறுற தன்மையில் இந்த அரசியலில் கூடுதலாக நடக்கும். அது இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரம் tamil தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகளும் தங்களுடைய தவறுகளை உணர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இருக்குது. இதில் நாங்கள் மக்களை போல சொல்லக்கூடாது. tamil தேசியம் பேசிய அரசியல்வாதிகள் நடந்து கொண்ட விட விதம்தான் tamil மக்களை அப்படியான ஒரு வெறுப்பு மனநிலைக்குள்ளே கொண்டு போனான்றதான் இந்த கருத்து. அப்போ அதுலேருந்து tamil தேசிய அரசியல் பேசுகிற தரப்புகள் பாடங்களை ப கற்றுக்கொண்டு முன்னோக்கி நகர வேணும்.
இரண்டு அந்த குறிப்பாக அந்த கல்வியோட தான் ஒரு ஆளுமையினுடைய மாற்றத்துல வந்து பல்வேறுபட்ட இடத்துல பங்கு செலுத்தும். ஒன்று, நீங்க யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு போயிடக்கூடிய அந்த விஷயத்த சொல்றீங்க, வீட்டுக்காரர் ஆசைப்பட்டு போனதுன்றது. அதுக்கு பிறகு உங்களுக்கு பொறியியல் பீடம் கிடைக்கல, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல சட்டத்துறையை தேர்வு செய்றீங்க. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி போன முதல் நாளும் பல்கலைக்கழகத்துக்கு போன முதல் நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு போன முதல் நாள் எனக்கு ஞாபகம் இருக்குது. நாங்கள் முதல் நாள் வந்து குமாரசாமி கோவிலுக்கு தான் கூப்பிடுவார்கள். ஆண்டாறு நாங்கள் சேரிக்க. அப்போ குமாரசாமி கோவிலில் போய் நாங்கள் முதல் நாள் ஒரு அப்போ பஞ்சலிங்கம் மாஸ்டர் பிரின்சிபலாக இருந்தார். அப்போ குமாரசாமி ஹோலில் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஆண்டு ஆறில் அந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் முதல் முதல் காலடி எடுத்து வச்ச பிறகு எங்களை அங்கே ஒரு அறிமுக நிகழ்வு முடிஞ்சு இப்போ இந்த வகுப்புக்கு கொண்டு வந்து வகுப்பு அந்த மார்க்ஸின் அடிப்படையில் வகுப்பு பிரிப்பார்கள். அப்போ எஃப் வகுப்பு நான் இப்போ எஃப் ஆக கடைசி அல்ல, மூன்றாவது பெஸ்ட் டிவிஷன் அந்த காலத்தில் வேறுபாடை காட்டக்கூடாதுன்றதுக்கான.
மாறி மாறி தான் பிரிச்சு வைப்பாங்க, அந்த வேறுபாடு காட்டக்கூடாதுன்றதுக்காக.
அப்போ ஆறு டிவிஷன் இருந்தது அங்கே இதில். அதில் வந்து எஃப் டிவிஷன் கேகேஎஸ் வீதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் நாங்கள் முதலாவது முதலாவது வகுப்பை நாங்கள் தொடங்குறோம். அது உங்களுக்கு தெரியும் தானே, புண்ணியலிங்க மாஸ்டர் இருக்கிறார், அவர் வந்து எழுதுவார் போர்டில். நீங்கள் படிச்சிருக்கிற புண்ணியம் கேள்வி
இல்லை, கண்டி தெரியும். அதுக்கு பிறகு கேள்விப்பட்டிருக்கோம்.
என்னென்ன விஷயம் மாணவர்கள் பின்பற்ற வேண்டும்ன்றதை ஒரு நாலு வசனத்தில் எழுதி விடுவார். அது எப்பவும் இருக்கும் அந்த போட்டில், அதை அழிக்கக்கூடாது, அழிக்க மாட்டோம். அளவுபட மௌனமாக அப்படின்றது ஒரு நாலு வசனம் நல்ல ஞாபகம் இருந்தது, இப்போ இல்லை. இதுதான் எங்களோட முதலாவது நாள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில்.
பல்கலைக்கழகத்துல
பல்கலைக்கழகத்தில் வந்து அதே மாதிரி தான் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் வந்து முதல் முதலாக சட்டபீடம் தொடங்கப்பட்ட முதலாவது மாணவர்கள் நாங்கள். அதுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்தில் சட்டம் இல்லை, சட்ட பீடமாகவும் தொடங்கல, சட்டத்துறை என்ற விட சட்டத்துறையாகத்தான் அங்கே இருக்கிறது, கலைப்பீடத்துக்குள்ள சட்டத்துறையாக இருக்கிறது. அப்போ முதலாவது தரம் சட்டம் துறை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு மானியங்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட முதலாவது மாணவர்கள் என்ற ரீதியில் அது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக நடந்தது. அதில் வந்து எங்களோட கைலாசபதி கலையரங்கத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கு பிறகு எங்களையும் கொண்டு இதான் உங்களோட இடம் என்று சொல்லி காட்டி விட்டார்கள். அப்போ முதல் கொஞ்ச நேரம் நடந்தது. அதுக்கு பிறகு வந்து வகுப்புக்கு போயிட்டோம். அப்போ முதல் நல்ல ஞாபகம் வந்து முதல் வந்து நாங்கள் முதலாவது மாணவர்கள்னா ரேக்கிங் வந்து ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டிலேருந்து தான் பேர். அப்போ நான் சட்ட சட்டத்தரணி சுகாஷ் எல்லாரும் ஒரே அணி மாணவர்கள் தான், சட்டத்தரணி அர்ஜுனாண்டு. இப்போ சுகாஷ் அன்றைக்கு வரைக்குள்ள மீசியோடு வந்தார். பின்னேரம் வகுப்புக்கு வரைக்கும் ஒன்றையும் காணையில் ஏன்டா அதுக்கிட்ட நல்ல ரேக்கிங் கொண்ட சந்தித்து மீசையெல்லாம் வெட்டி வெட்டி தான் வரணும்னு இந்த வட்டி போட்டு வந்தார். இதுதான் எங்களோட முதலாவது நாள், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ரெண்டாம் தேதி எங்களோட நடந்தது.
ஐந்தாம் ஆண்டு
நான் அடுத்த நாளே யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு கிரிக்கெட் டீமுக்கு ஒரு மேட்ச் நடந்தது. நான் அடுத்த நாளே டீமோட போயிட்டேன்.
ரெண்டாம் நாள்
ரெண்டு நாள் நான் டீமோட போயிட்டேன். அப்போ முதல் நாள் வந்து அடுத்த நாள் நான் ஒரு ஒரு கிழமைக்கு நான் டீமோட கொழும்புல சுற்று போட்டியில் பங்கு பெற்ற வேண்டியிருந்தது. அப்போ இதான் எங்களோட பல்கலைக்கழகத்தின் முதலாவது.
சரி, ஒரே ஒரு விஷயம், மணிவண்ணனுக்கு வகுப்புல இருக்க ஆசை, மைதானத்துல இருக்க ஆசை?
பல்கலைக்கழகத்தில் சொல்லுவார்கள் வந்து லெக்சரர்ஸ், மணிவண்ணன் கிரவுண்ட் எங்கே இருக்குன்னு கேட்க மாட்டேன், லைப்ரரி எங்கே இருக்குன்னு காட்டும் பார்ப்போம். ஏன்னா நான் நடுவிலும் பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் கிரவுண்டுக்கு தான் போகிறது. பல்கலைக்கழகத்தில் போய் படிக்கிறேன், கிரவுண்ட் தான் ஆசை. அப்போது
நடந்த மறக்க முடியாத சம்பவம் ஒன்று பல்கலைக்கழகத்தில், சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று.
சுவாரஸ்யமான சம்பவம்ன்றதை விட ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சந்திச்ச நாங்கள். அந்த அனுபவம் தான் எங்களை செதுக்கினதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா நாங்கள் முதலாவது அணி மாணவர்கள், எங்களுக்கு முன்னுக்கு ஒரு பட்ச் இல்லை. அப்போ எங்களுக்கு யார்கிட்ட கேட்டு லோவை படிக்கிறேன்னு தெரியாது. எங்களை வழிநடத்துறதுக்கு லோயஸ் லோ ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இல்லை. கொழும்பு யூனிவர்சிட்டியில் நான் ஃபஸ்ட் இயர் போய்க்க மேலே மூன்று வருஷ மாணவர்கள் படித்து கொண்டிருப்பார்கள். இப்படியான சூழ்நிலையில் நாங்கள் முதலாம் அணி மாணவர்களாக இருக்கிறோம். ரெண்டாவது அணியும் அடுத்த வருஷம் வருது. யாழ்ப்பாண குடாநாடு வந்து யுத்தத்துக்குள்ளே மூழ்குது, பாதை பூட்டப்படுது. அப்போ எங்களுக்கு ரெண்டே ரெண்டு விரிவு விரிவுரையாளர்கள்லாம் இருந்தவை. அவையெல்லாம் எல்லா பாடமும் படிப்பிச்சவை. அப்போ நான் ஃபஸ்ட் பட்ஜெட்டுடைய நாலு பட்ச் இல்லாத ரெண்டு ஆசிரியர்களோட சமாளிக்கக்கூடியதாக இருந்தது. அதில் ஒரு ஆள் பெர்மனன்ட், ஒரு ஆள் வருகதரு விரிவுரையாளர். இந்த யுத்தம் வெடிச்சோடனே ஒரு மூன்று மாதம்னு நினைக்கிறேன், ஒரு கொஞ்ச நாளில் இங்கே எந்த வழி மாவட்டத்துக்கு போகக்கூடியதாக இருந்தது. அந்த ரெண்டு விரிவுரையாளர்களும் போயிட்டினோம். போனால் பிறகு எங்களுக்கு கல்வி கற்பிப்பதுக்கு ஆக்கள் இல்லை. அப்போ படிக்க இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம், படிப்பு இல்லாமல் இருக்குது. மீளவும் தொடங்கிட்டு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கொஞ்சம் கால பகுதிக்கு பிறகு யுத்தம் பாதை பூட்டியாச்சு. ஆனாலும் மீளவும் பல்கலைக்கழகம் தொடங்கிட்டுது. மற்ற துறைகள் படிப்பு நடக்குது, சட்ட சட்டத்துறை மட்டும் படிப்பு இல்லை, என்ன விரிவுரையாளர்கள் இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்ற பெரிய பிரச்சனை வருது. அப்போக்க நாங்கள் முடிவெடுக்கிறோம் வந்து பல்கலைக்கழகத்தோட சண்டை பிடிக்கிறோம் வந்து நீங்கள் இப்படி எங்களை வச்சிருக்கீங்களா? இப்போ அவர்களை முயற்சி செய்து பார்க்கிறோம், இங்கே இருக்கிற லோயஸை கொண்டு வந்து படிப்பிப்போம். அதுவும் பெரிய அளவில் வெற்றி அளிக்கையில் ஒரு ரெண்டு நாளில் மூணு நாள் வந்து சட்டத்தரணி அவர் காலம் சென்று விட்டார். சட்டத்தரணி ரெமடியஸ் அவர்கள் வந்து ரெண்டு நாள் படிப்பிச்சவர், அதுவும் கண்டினியூ பண்ண இல்லை. அப்போ இப்படி இருக்க நாங்கள் பல்கலைக்கழக துணை வேந்தராக அப்போ ஆக்டிங்காக இருந்தது எங்களோட குருபரன் லோயருடைய அப்பா. அவரோட நாங்கள் போய் பேசுகிறோம், என்ன செய்கிறோன்னு சொல்லி. மிக நெருக்கடியான காலகட்டம், சண்டை, ஆக்களை சுடுற காலம். அப்போ இங்கேருந்து கொழும்புக்கு மாற்ற சொல்லி நாங்கள் கடுமையான அழுத்தத்தை கொடுக்குறோம். என்ற கொழும்புல படிக்கலாம், இங்கே லெக்சரர்ஸ் இல்லை, இப்படியே நாங்கள் இருக்கல, இத்தனை நாளை பாதை போட்டு மட்டும் எங்களுக்கு தெரியாது, இப்போ நீங்கள் லெக்சரர்ஸ் எடுப்பீங்கன்னு தெரியாது, இப்படியே இருக்கலான்னு சண்டை பிடிச்சி கொண்டிருக்கோம்.
அப்போ அவர் சொல்கிறார் வந்து, தம்பி இது நீங்கள் நிற்கிற மாதிரி கேம்பஸ் எடுக்க இல்லாத முடிவு, இது கனடங்களில் முடிவெடுக்கப்பட வேணும், வன்னி தலைமை பீடமும் இதுக்கு இணங்கணும் நீங்கள் கொழும்புக்கு போகிறதுக்கு. அப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை மூடுங்கோ, கொழும்புக்கு எங்களை கொழும்பு யூனிவர்சிட்டிக்கு மாற்றுங்கோன்னு சொல்லல, எங்களை டெம்பரரி அட்டாச்மெண்ட்டில் கொழும்புல வச்சு படிப்பீங்கன்னு சொல்லி கேட்குறோம் என்று சொல்லி, என்னென்றாலும் வன்னி தலைமையும் இதுக்கு முடிவுக்கு போவோம்னு சொன்னோம். அப்போ நாங்கள் சின்ன படி எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வந்து ரெண்டாவது அணி ரெண்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வர ரெண்டாயிரத்தி ஆறில் நடக்கிற சம்பவம் இது. அப்போ நாங்கள் பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விடுதலை புலிகளோட வட்டாரங்களோட தொடர்பு கொண்டு அங்கே இருந்த ஒரு தகவலை இங்கே ப சொல்ல சொல்லி சொன்னோம். அவர்களும் ஆராய்ஞ்சு நீண்ட ஆய்வுக்கு பிறகு நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக கொழும்புல இயங்குறதுக்கு அவர்கள் தங்களோட இணக்கப்பாட்டை சொல்ல நாங்கள் திருப்பி வீசிட்டு போய் கேட்குறோம், உங்களுக்கு ஓகே தானே சொல்லி, அங்கேருந்து வந்தால் எல்லாம் சரி வராது தம்பி, இங்கே நிற்கிற கொடியரும் ஓம் பண்ணணும், ஏண்டா இங்கே நீ இங்கேருந்து தான் குண்டுகள் துவக்கள் வரும், எங்களுக்கு இதெல்லாம் சரி வராண்டு மறத்து போட்டேன். அதுக்கு பிறகு இங்கே இருக்கிற ஆளை தேடினா அவரை காணையில், அவர் எங்கே போட்டாருன்னு தெரியாது. அப்போ நீண்ட முயற்சிக்கு பிறகு அவர் எங்கேயோ இருக்கிறார் என்று தொடர்பு அறிஞ்சு இப்போ இந்த அவர் யாரோ ஒரு தங்களோட சேனல் கூடாக இங்கே தகவலை கொடுக்குறார், ஓகே பிரச்சனை இல்லை, நீங்கள் நாங்கள் மாற்றுக்கோம். அதுக்கு பிறகு நாங்கள் கொழும்புல தொடங்குறோம்னு சொல்லி எங்களை மாற்றப்பட்டது. இதெல்லாம் ஒரு உயிராபத்தான நேரம், சுட்டு கொண்டிருக்கிற காலம், முகமாலைய பாயிண்டை பூட்டி அடிபாடு நடந்து பிற்பாடான காலம். பிறகு நாங்கள் கொழும்பு போகிறோம். கொழும்புலேயும் எங்களுக்கு வகுப்பு தொடங்குற மாதிரி இல்லை, நீண்ட காலமாக சும்மா இருக்கிறோம். அங்கே போனவ எங்கே நடத்துறதுன்ற ஒரு பிரச்சனை வருது. அப்போ கொழும்பு பல்கலைக்கழகம் சொல்லிட்டது இல்லை. நான் கேட்டேன், நீங்கள் அங்கே ஒரு வகுப்பறையை தாங்க, அங்கே வச்சு கூட கொழும்பு லெக்சரர்ஸ் படிப்பீங்க, பட் எங்கிட்ட டிகிரி வந்து ஜெஃப்னாவாக இருக்கட்டும் சொல்லி அதுக்கு அப்படி செய்யலான்னு சொல்லி அவர்கள் மறுத்துட்டார். அப்போ வெளியில் வெள்ளவத்தை எங்கேயாவது ஒரு இடத்தை எடுக்க வேணுமென்ற ஒரு நிலைமை வருது. அந்த நேரம் இங்கேருந்து வைஸ் சான்சலர் மாறுறார். இவர் ஆக்டிங்காக இருந்தவர் குமாரவடிவேல் சார், அவர் மாறி புது வைஸ் சான்சலர் வாரார். அவர் சொல்லிட்டார், ரெண்டு புணத்துக்கு மேலாளன் கொழும்பில் நடத்த விடுவார், துருகிலும் அங்கே நடத்த இல்லாது நீங்கள்லாம் திரும்பி வாங்க. அப்போ உங்கள்கிட்ட லெக்சரர்ஸ் இருக்காண்டா இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம், நாங்கள் கொழும்புக்கு போயிட்டோம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொழும்புல போய் நிற்கிறோம், அங்கே தொடங்க போகுது. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வழக்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு எதிராக தாக்கல் செய்கிறோம், இப்படி எங்களோட கல்வியை வந்து நீங்கள் சீரழிக்கிறீங்கன்னு சொல்லி.
சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்காக தாக்கல் செய்யப்படுது. எங்கள் சார்பில் திரு சுமந்திரன் தான் அந்த வழக்கை ஆயராயினவர். அந்த வழக்கில் வந்து நான் வழக்கு தாக்கல் செய்து பல்கலைக்கழகத்துக்கு கட்டளை போனோன்னே பல்கலைக்கழகம் வந்து சொல்லிச்சு, ஓகே நீங்கள் கொழும்புல தொடங்குங்கோ, எங்கேயாவது தொடங்குங்கன்னு சொல்லி இது நாங்கள்லாம் தமிழ் சங்கத்தில் போய் கதைச்சு தமிழ் சங்கத்தோட அரேஞ்ச் பண்ணி தமிழ் சங்கத்தில் எங்களுக்கான விரிவுரைகள் ஆரம்பிக்கப்பட்டு கொழும்பு பல்கலைக்கழக விரிவுரையாளர்களை இங்கே அழைச்சி படித்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் எங்களுக்கு. அது எந்த ஒரு பல்கலைக்கழக மாணவருக்கும் கிடைச்சிருக்காத ஒரு அனுபவமும் வாய்ப்பும் பல்கலைக்கழக வாழ்க்கையில் எங்களுக்கு கிடைச்சது. ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் பல்கலைக்கழகத்தில் சட்டக்கூடத்தை நாங்கள்லாம் நடத்தின மாதிரியான ஒரு நடத்த வேண்டிய ஒரு நிலைமை பல்கலைக்கழகத்துக்கு அழுத்தம் கொடுத்து நடத்தணும். அந்த அழுத்தம் சரி வரையில் வழக்கு போட்டு விரட்டின மாதிரியான ஒரு செயற்பாட்டை செய்து தான் நாங்கள் இந்த கல்வியை நாங்கள் தொடரக்கூடிய இருந்தது. மற்ற மாணவர்களுக்கெல்லாம் போனால் ப ஆசிரியர்கள் இருப்பார்கள், படிப்பார்கள், வெளியில் போவாங்க. ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம், யாருக்கும் கிடைக்காத ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைச்சு.
குறிப்பாக சட்டத்திரணி, அதன் பிறகு அரசியலுக்குள் நுழைகின்றீர்கள், அதற்கு தூண்டிய விடயங்கள் என்ன?
இல்லை, நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவனாக கொழும்பில் கல்வி கற்றுக்கொண்டிருந்த காலத்தில் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு அரசியல்ன்றது எங்களோட ஊரின் ஒரு விடயம், அது என்னோட மட்டுமில்லை எல்லாரோடைய ஊரின் விடயம். விடுதலை போராட்டம் முடிவுக்கு வருது. அது யாருக்குமே தமிழ் மக்களுக்கெல்லாம் ஜீரணிக்க முடியாத ஒரு விடயமாக இருந்தது. அதுக்கு பிறகு அந்த தொடர்ச்சியை நாங்கள் அரசியல் ரீதியாக முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு உந்து சக்தி எனக்கு ஏற்பட்டது. அப்போ நான் அரசியலில் இணைய வேண்டும் என்று நான் முடிவெடுக்கிறேன். அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தில் நான் பல்கலைக்கழக மாணவனாக இருந்த காலத்தில் நான் அரசியலுக்குள்ளே வாரேன். இது ஒரு பொழுதுபோக்கு அரசியலாக செய்யக்கூடாதுன்றதில் நான் தெளிவாக இருந்தேன். நான் பல தோல்விகளை சந்தித்தாலும் நாங்கள் இந்த அரசியலை விட்டு ஓடியில் நாங்கள் நிலையாக நிற்கிறோம்.
வீட்டில் அம்மாவா அப்பாவா யார் கண்டிப்பானவர்?
எல்லாருமே ஒரு விதமான கண்டிப்பானவர்களாக தான் இருப்பாங்க.
யாரை கண்டா மனிதனோட பயம்?
யாரை கண்டாலும் எனக்கு பயம் இல்லை. ஆனால் அப்பாவும் அடிப்பார், அம்மாவும் அடிப்பார், கூட அப்பா. ஆனால் பயம் என்றெல்லாம் கிடையாது. ஆனால் இப்படிதான்
சிறு வயதில் குழப்படியான பிள்ளையா அல்லது நல்ல பிள்ளையா?
வீட்டை கேட்டால் சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு குலப்படி பையன் இல்லையே,
நீங்கள் சொல்லுவீங்க இந்த மாதிரி நல்ல பிள்ளை இல்லையா?
நல்ல இல்லையா. ஊர்லேயே அயல்ல சொல்கிறது வந்து தங்களோட பிள்ளைகளை என்னோட சேரக்கூடாது, அவ்வளோ குலப்படியா நான் சொல்லுவேன்.
நான் குழப்படிதான், ஆனால் இப்போ அப்படி இல்லை.
சிறு வயதில் பலாமரம் ஏறிய கதை, அதுபோல வேறு ஏதாவது கதை இருக்கிறது?
நிறைய கதையாக இருக்கும், அதை சொன்ன உங்களோட நிகழ்ச்சிக்கு நேரம் காணாமல் போகும்.
பொருத்தமாக இருக்குமே இல்லையோ தெரியாது. அதோட வந்து இப்போ நான் புட்டுக்கதை இலக்கியம் சவராக பேசி கொண்டிருக்கிறோம். திடீரென்று ஒரு இடத்துல புட்டு சாப்பிட உண்டா? எங்கே சாப்பிட்ட அந்த புட்டு உங்களோட உடனே ஞாபகம் வரும்?
எந்த கடையிலையா?
எந்த கடையோ வீடோ அல்லது எந்த இடத்துலையோ என்னத்தோட எப்போ?
அப்படி எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்ஹும். குறிப்பாக அரசியல், ஒரு இளம் அரசியல்வாதியாக பல்வேறு அழுத்தங்கள் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆறுதல் என்றால் என்ன?
நான் எடுத்துக்கொள்வது எங்கள் எங்களுக்கு அழுத்தங்களோ எங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளோ இல்லை என்றால் நாங்கள் ஏதோ பிழையான பாதையில் போகிறோம்ன்ற அர்த்தம். நாங்கள் சரியான பாதையில் போனால் தான் எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் நடக்கும், எங்களுக்கு எதிரான எதிர்ப்புகள் வரும், எங்களுக்கு தடைகள் போடுவார்கள், கைது செய்வார்கள், எல்லாமே செய்வார்கள். ஆகவே நான் எப்பொழுதும் நினைக்கிறேன் நான் சரியான பாதையில் போகிறேன், நான் எனக்கு எதிர்ப்புகள் இல்லை என்று சொன்னேன். ஒரு நல்ல மாலுமி வரணும்னா அலைகடலில் தான் போகணும்னு சொல்லுவார். பல அலைகளை தாண்டி போனால் தான் அவர் நல்ல மாலுமி, இல்லைன்னா நல்ல மாலுமி இல்லை. பல நான் நினைக்கிறேன் என்னுடைய வயதில் என்னுடைய அரசியலில் தமிழர் அரசியலில் நான் சந்தித்த மாதிரியான எதிர்ப்புகள் சூழ்நிலைகளை யாருமே எந்த ஒரு அரசியல்வாதியும் சந்திச்சிருப்பினோம் என்று நான் நினைக்கல. மிகப்பெரிய அழுத்தங்கள், துரோகங்கள், முதுகுல குத்துறல்கள், கைதுகள். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கி அரசியலை தொடங்கி படுதோல்வி அடைஞ்சு அந்த அமைப்பை விட்டுட்டு ஓடக்கூடாது, அந்த அமைப்பை கட்டியெழுப்ப போகணும் என்று ஒரு நாலஞ்சு பேர் அத்தனியை நின்று, நான் அப்போ பல்கலைக்கழக மாணவன், யுத்தம் முடிவடைஞ்சிருந்த நெ நெருக்கடியான காலம், கைது செய்யப்படலாம், மிக இறுக்கம், மிக பயம், உற பயத்தில் உறைஞ்சு போய் தான் யாழ்குடா நாடு இருந்தது. யாழ்குடா நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே ஒரு உறைஞ்ச பயந்த ஒரு மனோநிலையிலான் இருந்தது. அரசியல் பேசுகிறதே பிரச்சனை, அரசியல்வாதி என்று சொன்னாலே ஆபத்து என்ற ஒரு நிலைமையில தான் நான் அரசியலுக்கு வந்து நின்று பிடிச்சி கடுமையான தேசியமான தேசியவாதங்களை பேசி பல போராட்டங்களை முன்னகர்த்தி கொண்டு போய் பல தடவைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறோம், தாக்கப்பட்டிருக்கிறோம். இப்படியான ஒரு இதுக்களால் தான் என்னுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கு. துரதிருஷ்டவசமாக மக்களுடைய அங்கீகாரம் இல்லாமலும் தொடர்ந்து நாங்கள் இந்த அரசியலில் பயன் பயணித்து கொண்டிருக்கிறோம். அந்த விடயமெல்லாம் நான் எனக்குள்ள சொல்கிற ஆறுதல் என்னென்னா, ஓகே, நாங்கள் பட்டதிட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், சரியான மெருகூட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது நாங்கள் ஒரு சொல்வார்கள் சிற்பி, சிற்பம் வந்து பல உளிகளால் தாக்கப்பட்டால் தான் அது ஒரு அழகான சிற்பமாக வரும். ஸோ இந்த சோதனைகள், இந்த து துரோகங்கள், முதுல குத்துறகு, நம்பிக்கை துரோகங்கள் எல்லாமே எங்களுக்கு ஒரு பாடமாக அனுபவமாக இருக்குது. நாங்கள் ஒரு சரியான வடிவத்தை எடுப்போம் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது.
சரி,
சரி, காலத்தை வந்து கிமு கிபி என்று வைப்பாங்க. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். மனிதனுடைய வாழ்க்கையை திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் என்று பார்த்தால் எப்படி இருக்கிறது?
திருமணத்துக்கு முன்பு வந்து சுதந்திர பறவைகள்,
இப்ப சுதந்திரமே இல்லை,
இப்போ கொஞ்சம் விறகுகளை வட்டி கிடக்கு.
கூட்டுகள்
எல்லாருமே நிகழ்ச்சி பார்த்து
இல்லை, எல்லாருக்குமே எல்லா எல்லாருக்குமே உங்களுக்கும் அப்படித்தான். திருமணத்துக்கு முதல் இருந்த ஃப்ரீடம் திருமணத்துக்கு பிறகு எடுத்துக்கொள்ள முடியாது, இருக்காது என்பதற்கு அப்பால நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளவும் முடியாது. என்றால் எங்களோட பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை வீட்டை பார்க்கணும். முந்தி அப்படி இல்லை தானே, அப்பா அம்மா எல்லாம் செய்வினோம். நாங்களே எந்த பாட்டுக்கும் எந்த திசையாலையும் எந்த நேரமும் போய்கொள்ளுவோம் வருவோம். அந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் என்னுடைய அரசியலை செய்கிறதுக்கான சுதந்திரம், என்னுடைய விளையாட்டை தொடர்ந்து விளையாடுறதுக்கான சுதந்திரம், தொழிலை தொடர்ந்து செய்கிறதுக்கான சுதந்திரங்கள் இருந்தாலும் ஒரு மட்டுப்பாடுகள் இருக்கும்.
இருக்கும். குறிப்பாக உணவு உடல் சார்ந்து கண்டிப்பாக தேவை. உணர்வு சார்ந்து எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உணவை
உணவை உணர்வு சார்ந்து.
உணர்வு சார்ந்து வாறு பார்ப்பதுன்றது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் என்றைக்குமே எங்களோட இந்த பாரம்பரிய உணவு இருக்குத்தானே. இப்போ இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்டோம் புட்டு, அதே மாதிரியான பாரம்பரிய உணவுகள் எங்களோட ஆரோக்கியத்தை எங்களை ஆரோக்கியமாக எப்பவும் வச்சிருந்தது. நாங்கள் என்றைக்கு எங்களோட பாரம்பரியத்தை கைவிட்டு அந்த மேற்கத்தைய உணவு வகைகளுக்குள்ளே நாங்கள் போனோமோ, ஃபாஸ்ட் ஃபுட்ஸுக்குள்ளே போனோமோ, அண்டையிலேருந்து எங்களோட உடலுடைய ஆரோக்கியம் குறைஞ்சு கொண்டு தான் போகுது. நாங்கள் வந்து இந்த ப்ரோயிலர் கோழி மாதிரி மாறிக்கொண்டிருக்கோம். இந்த இளவயது மரணங்கள், இளவயது இளைஞர்களுக்கு இது இருதய நோய்கள் எல்லாம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் எங்களோட இந்த பாரம்பரிய உணவு வகையிலேருந்து நாங்கள் மாறினன்றதை நான் நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு எங்களோட traditional ஃபுட்ஸ், அதில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இருக்காது, தூய்மையான நேச்சுரலான ஒரு விஷயம்தான் இருக்கும். அது தேகத்துக்கு உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு. என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் நாக்கு தானே ஒன்றே திருப்பி திருப்பி சாப்பிட்டால் அது அலுத்து போகும். அதால் தான் நாங்கள் இப்போ புதுசுக்கு மாறுறோம். ஆனால் திருப்பி நாங்கள் பழசுக்குள்ளே போனால் தான் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் பேணலாம். அதே நேரம் நீங்கள் அந்த உணர்வுன்னு சொல்லிக்க எனக்கு வர்ற விஷயம் என்னென்னா, இந்த கேஸ் கேஸில் இப்போ இந்த புட்டை நக்கலாக ஒரு வசனம் சொல்லப்பட்டதோ அது ஒரு உணர்வாக கொந்தளிச்சது.
அது யாழ்ப்பாணத்தில் இருக்க எல்லாருக்குமே அது ஒரு உணர்வை கொண்டாந்தது. அது எங்களுக்கு தெரியாமலே எங்களோட உணவு வந்து எங்களுக்குள்ள ஒரு உணர்வாக இருக்குன்றதான் உண்மை.
புட்டு அது உணவு இல்லை, உணர்வாகி போச்சு அப்படின்னு சொல்லி பாட்டு கூட பின்னால் வந்திருந்தது. அந்த அளவுக்கு மிக நெருக்கமாக இந்த மக்களுடைய மக்களுடைய உணர்வுகளோடு இருக்குது. இந்த இளைய தலைமுறை தொடர்பில் நிறைய விமர்சனம் சொல்லப்படுது. உறுதியாக இதை பற்றி நாங்கள் பேசிட்டு முடிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு ஒரு பல்வேறுபட்ட படிநிலைகளை தாண்டி இல்லை, பல்வேறுபட்ட காலகட்டம், யுத்த நிலைமை இருந்தது, அதுக்கு மேல் சமாதானம் இருந்தது, அதுக்கு பிறகு இருந்திருக்கக்கூடிய போதைய நிலைமை, இவற்றையெல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடியவர் என்ற அடிப்படையில் இந்த இளைய தலைமுறைக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இந்த இளைய தலைமுறை வந்து எங்களோட பாரம்பரியத்தை மறந்த ஒரு எங்களோட கடந்த காலங்களை தெரியாத ஒரு தலைமுறையாக வாழ்ந்து கொண்டு இருக்குது, வளர்ந்து கொண்டு இருக்குது. நாங்கள் எங்களோட எங்கள் எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது. எங்களோட பிள்ளைகள், எங்களோட அடுத்த சந்ததிக்கு வந்து எங்களோட வரலாற்றை கடத்தோம். எங்களோட மக்கள், எங்களோட இனம் சந்தித்த துன்பங்கள், துயரங்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அப்போ தான் அந்த இளைஞர்களுக்கும் உணர்வு வரும். அந்த இளைஞர்களும் சமூகத்தில் தங்களை வளப்படுத்தி கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை இருக்கும். இப்போ இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த யுகம் மாறி போச்சு. அவர்கள் தொலைபேசியும் இப்போ ரெண்டு வயது பிள்ளைக்கும் மூன்று வயது பிள்ளையை கூட தொலைபேசிக்குள்ளே போகிற ஒரு நிலைமையை தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ தொலைபேசிக்குள்ளே கட்டுண்டு போகிற இதாகவும், அதனால் எங்களுடைய பாரம்பரியங்கள் கலாச்சாரங்களை மறந்து பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபடுறது, குற்றச்செயல்கள் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் எங்களுடைய ப கலாச்சாரத்தை தொலைச்சதும் எங்களுடைய பண்பாட்டை தொலைச்சதும், அதை எங்களோட மூத்த தலைமுறைகள் அதை சரியாக கடத்தாமல் நாங்கள் தவறழைக்கிறோமோ, அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்காமல் இருக்கிறோமோ, அல்லது சொல்லிக் கொடுத்து வளர்க்க முடியாத நிலைமையில் இருக்கிறோமான்றது கூட தெரியல. இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்களும் தேடி எங்களுடைய வரலாற்றை படிக்கணும். நாங்கள் எவ்வளவு துன்பத்தை சந்தித்த இனம், எவ்வளவு அழிவுகளை சந்தித்த ஒரு இனம், எங்களோட பண்பாடு என்ன, அதை நீங்கள் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களை வளப்படுத்தி கொள்ளணுன்றதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கும் இந்த இளைஞர்களுக்கு.
நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய திட்டங்கள் இருக்கும். ஒரு டிசம்பர் மாதம் வேகமாக நகர்ந்து வரக்கூடிய காலத்தில் ஒரு நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் வந்து ஆசுவாசமாக கதைச்சு பங்கு பெற்றதுக்கு IBC Tamil குழுமம் சார்பில் உங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நானும் ஐபிசி தமிழுக்கு நன்றிகளை சொல்கிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி, விருப்பமான ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாட்டோட எங்களுடைய பாரம்பரியத்தை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடிய மாதிரி, இந்த பாரம்பரிய உணவை பற்றி நாங்கள் எங்களோட அடுத்த சந்ததிக்கு சொல்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி, ஒரு முன்மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கு பங்கு பெற்றதுக்கும் அதுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தமைக்கும் ஐபிசிக்கு நான் நன்றிகளை சொல்கிறேன். ஏனென்றால் வழமையாக நாங்கள் அரசியல்வாதிகளாக பேட்டிக்கு வந்தால் சும்மா traditional ஆக நீங்கள் இருப்பீங்க, கேள்வியில் கேட்பீங்க, நாங்கள் பதில் சொல்கிறதா இருக்கும். ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஒரு கலந்துரையாடல், வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி, நல்ல ஒரு நிகழ்ச்சி. இப்போ ஏற்பாட்டு குழுவுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது நக்கீரன் சபையில் புட்டுக்கதை. பல்வேறுபட்டவர்களுடைய பல விஷயங்களை இன்னும் ஒரு தளத்திலிருந்து நாங்கள் தேடுகிறோம், தேட முயற்சிக்கிறோம். உங்களுடைய ஆதரவுகளோடு நிகழ்ச்சி தொடர்ந்து பயணிக்கும். இன்றைய நாளில் இயேசு பாலனுடைய பிறப்பை எல்லோருமே சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். உலகத்துல வந்து ஒவ்வொரு பிறப்புகளும் நமக்கு மிகப்பெரிய செய்திகளை சொல்கிறது. இந்த நாளில் இயேசு பாலனுடைய பிறப்பை மதம், மொழி எல்லா வழிகளையும் கடந்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும்
இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
எல்லோரும் வாழ்த்துகளோடு சேர்த்து சமைத்த பலகாரங்களும் இங்கே அனுப்பி வைக்கணும்.
அப்படி வருஷம் பிறக்குது, அப்படி உடனே பார்ப்போம்.
ம் ரெண்டுக்கும் சேர்த்தே வாழ்த்துக்களை சொல்லி வைக்கிறோம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். விடைபெறுகிறோம். விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் என்று ஹலோ கடநாதன் சாந்தன்.
நான் உங்கள் டிடிசியா.
வணக்கம் நேயர்களே.
வணக்கம் நண்பர்களே.